நாங்கள் எல்லோரும் நபிகளாருடைய வாழ்க்கையை வாழ வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சுன்னாவை பின்பற்ற வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமை போல நான் நடக்க வேண்டும் என்று ஆசைப்படுகின்றோம். ஆனால் இந்த மாற்றங்கள் நாம் எதிர்பார்க்கின்ற மாதிரி மாற்றங்களை அடுத்தவர்களிடத்திலிருந்து எதிர்பார்க்க முடியாது. உண்மையில் மாற்றத்தை நாங்கள், இந்த மாற்றம் என்பது அதை நம்மிலிருந்து ஆரம்பிக்கப்பட வேண்டும். இன்று கட்டுரை ரீதியாக அல்லது கவிதை ரீதியாக அல்லது பல்வேறுபட்ட துறைகளிலே பல விடயங்களை பேசக்கூடியவர்களாக எழுத்து ரீதியாக நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்ற வேண்டும் என்று நாங்கள் பேச்சு ரீதியாக, பயான் ரீதியாக, ஹுத்பா ரீதியாக பல்வேறுபட்ட உலமாக்கள் பேசுகின்றதை பார்க்கின்றோம். அதே போன்று பல்லிகு அன்னி வலவ் ஆயா, என்னை பற்றி ஒரு வார்த்தையேனும் ஒரு விடயமேனும் தெரிந்தால் நீங்கள் அடுத்தவர்களுக்கு சொல்லுங்கள் என்றால் அது பயான் மாத்திரமல்ல அல்லது ஹுத்பா மாத்திரமல்ல. யாருக்கேனும் ஒரு தகவல் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பற்றி தெரிந்து வருகின்ற பொழுது அதனை அடுத்தவர்களுக்கு எத்தி வைப்பது நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு தந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு அருளாக இருந்து கொண்டிருக்கின்றது. அன்புக்குரிய தாய்மார்களே, சகோதரர்களே, இந்த வார்த்தை என்பது நாங்கள் வார்த்தைகளால் நாங்கள் சொல்வதை விட அல்லது வார்த்தைகளால் வடிவமைக்கப்படுகின்ற விடயத்தை விட வாழ்க்கையிலே நாங்கள் செய்து காட்டுவதுதான் உண்மையில் நபிகளாருடைய சுன்னாவாக இருந்து கொண்டிருக்கும். எந்த நபித்தோழர்களும் நபிகளார் சொல்ல செய்தார்கள், சொல்லுமாறு செய்திருக்கின்றார்கள் அல்லது சொல்லி செய்திருக்கின்றார்கள் என்று நாங்கள் எங்கேயும் பார்க்க முடியாது. எந்த ஒரு விடயமாக இருந்தாலும் நபிகளார் செய்து காட்டியிருக்கின்றார்கள், நபிகளார் செய்ததை நான் பார்த்திருக்கின்றேன் என்று தான் சஹாபாக்கள் கூறுகின்றதை பார்க்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, சொல் வர்க்கம் இல்லாமல் நாங்கள் செயல் வர்க்கமாக நாங்கள் காட்டுகின்ற பொழுதுதான் நபிகளாருடைய சுன்னாவை நாங்கள் நம்மில் நடத்தையில் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். வெறுமனே வார்த்தைகளால் சொல்லிவிட்டு எந்த விடயத்தையும் செய்யாமல் போவோமாக இருந்தால் நாங்கள் மாற்றத்தை என்னிலிருந்தும் பார்க்க முடியாது, உங்களிடமிருந்தும் பார்க்க முடியாது. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்திலே வாழுகின்ற பொழுது 33 அல்லது 23க்கு 30 வருட காலத்துக்குள் பல்வேறுபட்ட மாற்றங்களை ஏற்படுத்தினார்கள். தாவத் அல்லாஹுடைய வஹி 23 ஆண்டு காலங்கள் அவர்களுக்கு வழங்கப்பட்ட சந்தர்ப்பத்திலே இந்த உலகத்திலே 250 கோடி மக்கள் இஸ்லாத்திற்கு வந்து முஸ்லிம்களாக வாழுகின்றார்கள் என்றால் அவர்களுடைய சொல் வடிவம் அல்ல, அவர்கள் இந்த உலகத்திலே செயல் வடிவத்திலே காட்டியதன் காரணமாக இந்த உலகத்திலே நபிகளாரை பின்பற்றுகின்ற சமுதாயத்தினர்கள் 700 கோடிகளிலே 150 கோடி மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றால் நபிகளாருடைய செயல்தான் இந்த உலகத்திலே மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது என்பதை நாங்கள் பார்க்க முடியும். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்தில் அவர்கள் ஹுனைன் யுத்தம் ஒன்று நடைபெற்று முடிந்த நேரத்திலே அவர்கள் வருகின்ற பொழுது பல மைல்கள் பல கிலோமீட்டர் தூரத்திலே இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு பசி ஏற்படுகின்றது. சஹாபாக்களுக்கும் அப்படியான ஒரு பசி உணர்வு. கூடாரத்தை ஒரு இடத்திலே அடிக்கின்றார்கள். அமைத்துவிட்டு அந்த சந்தர்ப்பத்திலே அவர்களுக்கு சாப்பிடுவதற்காக சமைப்பதற்காக விறகுகள் தேவைப்படுகின்றன. நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விறகுகளை சேகரிப்பதற்காக சஹாபாக்களை அழைத்து சொல்லுகின்றார்கள், நாம் சமைப்பதற்கு தேவையான விறகுகள் தேவை, வாருங்கள் நாங்கள் சென்று நாங்கள் எடுத்து வருவோம் என்று. அந்த இடத்திலே நாங்கள் ஒன்றை கவனிக்க வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை அனுப்பி வைக்கவில்லை. நபிகளாரும் சேர்ந்து அவர்கள் என்ன செய்கின்றார்கள், அந்த விறகு எடுக்கின்ற பணிக்காக வேண்டி சென்று ஒவ்வொரு குச்சிகளாக விறகுகளாக கட்டைகளாக அங்கும் இங்கும் கிடக்கின்றவைகளை ஒன்று சேர்த்து குச்சிகளாக கொண்டு வந்து கூடாரத்துக்கு அருகாமையிலே அவர்கள் எல்லா சஹாபாக்களும் அப்படியே வைக்கின்றார்கள். அப்பொழுதோ அந்த இடத்திலே ஒரு விடயத்தை கூறுகின்றார்கள். சஹாபாக்களை அழைத்து சொல்லுகின்றார்கள், இந்த குச்சிகள், இந்த கம்புகள், இந்த விறகுகள், இதுதான் நாங்கள் செய்கின்ற ஒவ்வொரு சின்ன சின்ன தவறுகளும் இப்படியே ஒன்று சேர்க்கப்பட்டு எங்களுடைய உள்ளத்திலே கருப்பு புள்ளிகளாக மாற்றப்படுகின்றன. எனவே அவ்வப்போது வருகின்ற சில தவறுகள் பாவங்களை அன்றே அழித்துவிட வேண்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த விறகு கட்டைகளை வைத்து உதாரணம் சஹாபாக்களுக்கு காட்டினார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, எங்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் சில தவறுகள் செய்கின்ற பொழுதோ அவ்வப்போது அல்லாஹ்விடத்திலே இஸ்திக்ஃபார் செய்து கொள்ள வேண்டும். சில நேரங்களில் நாங்கள் செய்கின்ற தவறுகளுக்கு பாவ மன்னிப்பு கேட்கவில்லை என்றால் அது இந்த குச்சிகளாக ஒன்று சேர்க்கப்பட்டு கருப்பு புள்ளிகளாக மிகப்பெரிய ஒரு பாவத்தினுடைய அடையாளமாக போய் சென்று விடுகின்றது. உள்ளங்கள் அப்படியே மாசுபடக்கூடியதாக மாறிவிடுகின்றன. அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, இப்படித்தான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே மிகப்பெரிய ஒரு, அதாவது குறைஷி தலைமைத்துவத்துக்கு மத்தியிலே ஒரு பெரிய ஒரு சம்பாசனை உரையாடல் நடந்து கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்திலே குறைஷி காபிர்களுக்கு, அந்த குறைஷி தலைவர்களுக்கு தாவத்து செய்யப்படுகின்றன, அழைப்பு பணிவிடப்படுகின்ற சந்தர்ப்பத்திலே அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்லுகின்றார்கள். அந்த இடத்திற்கு செல்லுவது, அந்த இடத்திலே குறைஷி காபிர்களுக்கு, குறைஷி தலைவர்களுக்கு இந்த கண் தெரியாத மனிதர் வரக்கூடாது என்பது ஒரு கட்டளை, நிபந்தனையாகவே இருந்தது. அந்த நேரத்திலே உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செல்லுகின்ற இந்த சந்தர்ப்பத்தில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்திலே சலாம் சொல்லுகின்ற பொழுதோ அல்லாஹுவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்பொழுதோ என்ன செய்கின்றார்கள்? தன்னுடைய முகத்தில் இருக்கின்ற நெற்றியில் இருக்கின்ற அந்த சுருக்கம் உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்க்கின்ற சந்தர்ப்பத்திலே நெற்றி சுருங்கிக் கொள்கின்றன, முகத்திலே சின்ன ஒரு மாற்றம் ஏற்படுகின்றன. அப்பொழுது அல்லாஹு தாலா உடனேயே ஒரு குர்ஆன் வசனத்தை இறக்குகின்றான். அபஸ வதவல்லா அன்ஜாஹுல் அமா. அல்லாஹு தாலா சொல்கின்றான், நீங்கள் ஒரு மனிதர் கண் தெரியாதவர் வருகின்ற பொழுது நீங்கள் முகம் சுளித்தீர்கள், கடுகடுத்தீர்கள் என்ற விடயத்தை அல்லாஹு தாலா சுட்டிக்காட்டி சொல்லுகின்றான். இவ்வாறு கண் தெரியாத ஒருவர் வருகின்ற பொழுதோ நீங்கள் இப்படி செய்ய வேண்டாம் என்று அல்லாஹு தாலா நபிகளாரிடத்திலே இந்த விடயத்தை எத்தி வைக்கின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, இது ஒரு சின்ன விடயமாக நாங்கள் பார்க்கின்றோம். ஆனால் இது ஒரு சின்ன விடயம் அல்ல. ஏனென்று சொன்னால், ஒரு காபிருக்கு, ஒரு குறைசியனுடைய வம்சத்தினர்களுக்கு தாவத் இஸ்லாம் கொண்டு சென்று விடுவதை விட ஒரு மூமினுடைய உள்ளம் பாதிக்கப்படக்கூடாது, ஒரு மூமினுடைய உள்ளம் அவமதிக்கப்படக்கூடாது என்ற இந்த செய்தியை கேட்டவுடனே அப்பொழுது சஹாபாக்கள் கேட்கின்றார்கள், அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலி அவர்களே, உங்களுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முகம் சுளித்த விடயம் உங்களுக்கு தெரியுமா என்று கேட்கின்றார்கள். அப்பொழுது சொல்லுகின்றார்கள் அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், எனக்கு நானோ பார்வையற்றவன், எனக்கு அப்படியெல்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இப்படி செய்திருந்தாலும் கூட எனக்கு ஒரு பெரிய ஒரு பொருட்டாக பிரச்சனை இல்லை. ஏனென்றால் நான் கண் தெரியாவிட்டாலும் இந்த உலகத்திலே எவ்வளவோ அவமானங்களை அடைந்திருக்கின்றேன், எவ்வளவோ பிரச்சனைகளை சந்தித்திருக்கின்றேன், என்னை எவ்வளவெல்லாம் அவர்கள் அசிங்கமாக கதைத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனால் ரசூலுல்லாஹ் எனக்கு இப்படி செய்த ஒரு பெரிய ஒரு மேட்டராகவே எனக்கு இல்லை என்ற இந்த செய்தியை கொள்ளுகின்ற பொழுதோ ஒரு விடயத்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹு தஆலா இந்த விடயத்தை தெரிவித்ததன் காரணமாக இஸ்லாத்தை ஏற்றுக் கொள்வதற்காக வேண்டி சொல்லுகின்ற தாவத்தை விட ஒரு முஸ்லிமுடைய உள்ளம் பாதிக்கப்படக்கூடாது என்பதற்காக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த குர்ஆன் வசனம் எப்பொழுது இறங்கி அருளப்பட்டதோ அன்றிலிருந்து அல்லாஹுவின் தூதர் மரணிக்கின்ற சந்தர்ப்பம் வரைக்கும் அப்துல்லாஹி இப்னு உம்மி மக்தூம் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை காணுகின்ற சந்தர்ப்பத்திலெல்லாம் கட்டி அணைத்து அவர்களை என்னுடைய குடும்பத்தின் சகோதரே என்று அழைத்தார்கள். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹுவின் நல்லடியார்களே, இந்த விடயத்தை நாங்கள் ஒரு விடயத்திலே கண்டுகொள்ள வேண்டும். ஏனென்றால் ஒரு விடயத்தை நாங்கள் தெரிந்து விட்டோம் என்றால் அடுத்தவர்களுக்கு சொல்லுகின்ற நல்ல ஒரு பழக்கங்களை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்தது, நான் அடுத்தவர்களை பார்த்து இவர்கள் தொழவில்லை, இவர்கள் நோன்பு பிடிக்கவில்லை, இவர்கள் ஜக்காத்து கொடுக்கவில்லை என்றெல்லாம் நாங்கள் எண்ணில் கணக்கிடக்கூடாது. ஏனென்று சொன்னால் உண்மையில் என்னிடத்தில் முதலாவது மாற்றம் வர வேண்டும். நான் சரியாக அல்லாஹுவின் தூதருடைய சுன்னாவிலே நான் பேசுகின்ற பொழுது அதனை பின்பற்றுகின்றன. என்னுடைய மனைவி என்னுடைய இந்த கடமைகளை நிறைவேற்றுகின்றாரா? என்னுடைய பிள்ளைகள் இந்த விடயத்திலே தொழுகையை, ஐங்கால தொழுகையை நிறைவேற்றுகின்றார்களா? இந்த விடயத்திலே நாங்கள் எங்களுடைய மாற்றத்தை நடத்தையில், எங்களுடைய வீட்டில், என்னுடைய குடும்பத்தில் நான் முதலாவதாக காட்ட வேண்டும். அப்பொழுதுதான் இந்த குடும்பத்தை பார்க்கின்ற பொழுதோ, தனி மனிதனை பார்க்கின்ற பொழுதோ சமுதாயத்தினர்கள் மாற்றமடையக்கூடியதாக இருப்பார்கள். எம்மிடத்திலிருந்து மாற்றங்கள் நிகழவில்லை என்றால் நாங்கள் ஒருபோதுமே நாங்கள் அடுத்தவர்களை நாங்கள் குறையாக சொல்லுவதில் எந்த அர்த்தமும் இல்லை. இன்னும் ஒரு விடயத்தை நான் இந்த இடத்திலே கூறிக்கொள்கின்றேன். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே ஒரு வசனத்தை கூறுகின்ற பொழுதோ, வைதா குரிய அலைஹிமுல் குர்ஆனு ஃபஸ்தமிஉ வஅன்சிது லஅல்லகும் துர்ஹமூன். அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் இந்த விடயத்திலே அதிகமான சகோதரர்கள், தாய்மார்கள், சகோதரிகள் இந்த விடயத்திலே அலட்சியமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அல்லாஹுடைய கலாம் அது ஆன்மீகத்தோடு இறையியல் பக்தியை கொண்டது. அல்லாஹு தஆலா கூறுகின்றான், வஇதா குரியல் அலைஹிமுல் குர்ஆனு, உங்கள் மீது இந்த குர்ஆன் ஓதி காண்பிக்கப்படுகின்ற பொழுதோ, அதாவது இந்த குர்ஆன் வசனத்தை ஓதுகின்ற பொழுதோ, அந்த நேரத்தில் ஃபஸ்தமிஉ வஅன்சிது, நீங்கள் ஃபஸ்தமிஉ, நீங்கள் செவிமடுத்து செவிசாழ்த்திக் கொள்ளுங்கள், நன்றாக காது கொடுத்து கேட்டுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அதே போன்று வஸ்தமிஉ வஅன்சிது, நீங்கள் கதைக்க கூடாது என்று அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான். இது நானோ அல்லது இங்கு அதாவது பயான் செய்கின்றவர்களோ சொல்லவில்லை. அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, அல்லாஹுடைய கலாம் எந்த இடத்திலே பேசப்படுகின்றதோ அந்த நேரத்திலிருந்து அது முடிவடைகின்ற வரைக்கும் நாங்கள் அமைதியாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எப்படி? காது தாழ்த்தி கேளுங்கள், காது தாழ்த்தி நன்றாக காதை கொடுத்து கேளுங்கள். குர்ஆனுடைய வாசனங்கள், குர்ஆனுடைய கிராத்துகள், அல்லாஹுடைய கலாம் பேசப்படுகின்ற பொழுதோ நீங்கள் காதை தாழ்த்தி நன்றாக கேட்டுக்கொள்ளுங்கள், அடுத்தவர்களோடு பேசாதீர்கள் என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். எப்படி? ஃபஸ்தமிஉ வான்சித்து, நீங்கள் காது தாழ்த்தி கேளுங்கள், நீங்கள் செவிமடுங்கள், பேசாதீர்கள். அன்புக்குரியவர் சகோதரர்களே, இன்று பார்க்கின்றோம் அல்லாஹு தாலா சொல்லுகின்ற இந்த குர்ஆன் வசனத்திலேக்கும் எனக்கும் என்ன மாற்றம் இருக்கின்றன, இந்த குர்ஆன் வசனத்திற்கும் என்னிடத்திலேயும் நடத்தையில் மாற்றம் இருக்கின்றதா? இன்று ஒரு பயான் செய்யப்படுகின்ற பொழுதோ, யாராவது ஒருத்தர் அல்லாஹுடைய பேச்சை சொல்லப்படுகின்ற பொழுதோ, ஒரு பகுதியினர்கள் ஒன்று கூடியிருந்து தூங்குகின்றதை பார்க்கின்றோம், ஒரு பகுதியினர்கள் ஒரு பக்கத்திலே இருந்து போன் நவிக்கின்றதை பார்க்கின்றோம், ஒரு பகுதியினர்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்றதை பார்க்கின்றோம். அல்லாவே, நாங்கள் 11 ரக்காத்து மிகப்பெரிய ஒரு கஷ்டத்திலே தொழுது விட்டோம், ஓய்வு எடுப்பதற்காக அடுத்த அறைகளிலே இருந்து கதைக்கின்றதை பார்க்கின்றோம். இப்படியாக இருந்தால் அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த குர்ஆனை நீங்கள் செவிமடுத்து அதே போன்று கதைக்காமல் இருந்து காது தாழ்த்தி கேட்கின்ற பொழுதோ, லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் அருள் பெற்றவர்களாக மாற வேண்டும் என்பதற்காக, உங்களுக்கு இறைவனுடைய அருள் கிடைக்க வேண்டும் என்பதற்காக நீங்கள் இந்த குர்ஆனை செவிதாழ்த்தி அடுத்தவர்களோடு கதைக்காதீர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான். நாங்கள் இன்று பார்க்கின்றோம், ஒரு பயானுக்காக, ஒரு இஃப்தாருடைய நிகழ்வுக்காக வேண்டி நாங்கள் ஒரு பயானை ஆரம்பிக்கின்ற இந்த சந்தர்ப்பத்தில் யாரையாவது அழைத்து வந்து ஒரு பயானை செய்யப்படுகின்ற பொழுதோ அப்பொழுதுதான் எங்களுடைய சத்தங்கள் எல்லாம் இந்த பயானை விட, அந்த அறிவிப்பு, அதாவது சொற்பொழிவை விட எங்களுடைய சத்தங்கள் மேலோங்கி இருக்கும். பேச்சாளருக்கு பேச முடியாத ஒரு நிலையை நாங்கள் பார்க்கின்றோம். யாருக்கும் அல்லாஹுடைய கலாமிலே அல்லாஹுடைய குர்ஆன் வசனம் ஓதப்படுகின்ற பொழுதோ பயம் இல்லாமல் போய்விடுகின்றது. அன்புக்குரிய சகோதரரே, அப்பொழுதுதான் நாங்கள் சம்சாவையும் பெட்டிசையும் அவசர அவசரமாக நாங்கள் என்ன செய்கின்றோம், இந்த குர்ஆன் ஓதப்படுகின்ற பயானை செய்யப்படுகின்ற பொழுதோ நாங்கள் விரிக்கின்ற நிலைகளை பார்க்கின்றோம், அல்லது அதில்தான் முழுமையான ஈடுபாட்டை காட்டுகின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹ் சொல்லுகின்றான், இந்த குர்ஆன் ஓதப்படுகின்ற பொழுதோ நீங்கள் அமைதியாக இருக்க வேண்டும், நீங்கள் காது தாழ்த்தி கேட்க வேண்டும், நீங்கள் பேசக்கூடாது அடுத்தவர்களோடு என்று அல்லாஹ் சொல்லுகின்றான். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, நாங்கள் இந்த குர்ஆனை விளங்குகின்ற, இந்த குர்ஆனை படிக்கின்ற பொழுதுதான் எங்களுக்கு விளக்கங்களை அல்லாஹு தஆலா அதிகம் அதிகம் தருவான். எனவே நாங்கள் எங்களுடைய இந்த ரமலானிலே அரை பகுதியை முடித்து அடுத்ததாக அல்வாசி பகுதிக்கு சென்றிருக்கின்றோம். இந்த ரமலான் எங்களிடத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துகின்றதா அல்லது நான் வளமையாக இருக்கின்றதை போன்று இருக்கின்றேனா என்பதை எங்களுடைய உள்ளத்திலே நாங்கள் கை வைத்து கேட்டுக்கொள்ள வேண்டும். நான் குர்ஆனை எந்த அளவுக்கு நான் ஓதிருக்கின்றேன், இந்த 17 ஜுசுகளை 17 நோன்புக்கு ஓதிருக்கின்றன அல்லது நான் ரமலானிலே ஒரு தடவையிலும் முடித்திருக்கின்றன என்பதை நாங்கள் ஒரு கணம் எங்களுடைய உள்ளத்திலே கை வைத்து கேட்டுக்கொள்ள வேண்டும். முஹாசபா செய்து கொள்ள வேண்டும். எங்களை சுய விசாரணை பரிசோதனை செய்து கொள்ள வேண்டும். நான் செய்த இந்த ரமலானில் யாரையாவது பற்றி பேசியிருக்கின்றனா, யாருடைய குறைகளையாவது நான் துருவி துருவி ஆராய்ந்திருக்கின்றனா, அல்லது யாருடைய இரத்தத்தையாவது ஓட்டியிருக்கின்றனா, அல்லது புறம் பேசியிருக்கின்றனா, அந்த மாற்றங்களை நடத்தையில் நம்மிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொரு செயல்களும் அல்லாஹ்விடத்திலே அந்த ரமலானிலே மிகவும் அழகான முறையிலே பதியப்படுகின்ற விடயங்களை நாங்கள் படிக்கின்றோம். அன்புக்குரிய சகோதரர்களே, தாய்மார்களே, இந்த விடயத்திலே நாங்கள் மிகவும் கண்ணும் கருத்துமாக இந்த ரமலானை நாங்கள் அடைந்து அதனை அழகான முறையிலே விருந்தாளியாக வந்த இந்த ரமலான் எங்களிடத்து செல்லுகின்ற பொழுது அதை அன்பான முறையில் அனுப்பக்கூடிய சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். குர்ஆனை அதிகம் அதிகம் ஓதிக்கொள்ள வேண்டும். சந்தர்ப்பங்கள் கிடைக்கின்ற பொழுது நாங்கள் எந்த இடத்திலே எல்லாம் அல்லாஹுவை புகழ முடியுமோ, இஸ்திக்பார் செய்ய முடியுமோ, அந்தந்த இடத்திலேயெல்லாம் நாங்கள் இருந்து அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ள வேண்டும். அல்லாஹுவை தஸ்பீஹ் செய்து கொள்ள வேண்டும். பள்ளியிலிருந்து தான் நாங்கள் செய்ய வேண்டும் என்று அல்ல, எங்களுக்கு தேவையான அல்லாஹ் இந்த பூமியிலே எல்லா இடத்திலேயும் திக்ர் செய்யக்கூடிய எங்களுக்கு ஆகுமாக்கி வைத்திருக்கின்றான். எனவே அல்லாஹுவை துதி செய்வதிலேயும் இந்த அல்லாஹுடைய குர்ஆன் வசனங்கள் கேட்கின்ற பொழுது நீங்கள் அதிலே செவிதாழ்த்தி மிகவும் அமைதியாக இருந்து நீங்கள் கேட்பதுதான் அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமான ஒரு இடம். அதே நேரத்தில் அல்லாஹுடைய அமைதி, அருள், சகீனத் இந்த பள்ளியிலே அல்லாஹுடைய மார்க்கத்தை கேட்கின்ற பொழுது எங்களுக்கு அருளாக கிடைக்கின்றது. லஅல்லகும் துர்ஹமூன், நீங்கள் அருள் பெற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும் என்ற இந்த குர்ஆன் வசனத்திற்கு அமைய எங்களுடைய வாழ்க்கையை நாங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, நாங்கள் எங்களிலிருந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். லிம தகூலூன மாலா தஃபலூன், நீங்கள் செய்யாத ஒன்றை பிறருக்கு நீங்கள் ஏன் சொல்லுகின்றீர்கள் என்று அல்லாஹ் கேட்கின்றான். கபுர மக்தன் இந்தல்லாஹ், இது அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு பாவம் என்று சொல்லுகின்றான் அல்லாஹ் தஆலா. அன்புக்குரியவர்களே, நாங்கள் செய்கின்றதைத்தான் சொல்ல வேண்டும். நான் செய்யாமல் அடுத்தவர்களிடத்தில் சொன்னால் அதில் எந்த பிரயோசனம் இல்லை. நாளை மறுமையில் சொல்லுகின்ற செயல்களுக்கு அதற்கு மாற்றமாக அடுத்தவர்கள் கேட்டு அவர்கள் சுவர்க்கத்திற்கு செல்லுகின்ற பொழுதோ சொல்லுகின்ற செயல் என்னிடத்தில் இல்லை என்று சொன்னால் அல்லாஹ்விடத்திலே மிகப்பெரிய ஒரு சிறுமைப்பட்ட மனிதனாக நாங்கள் மாறிவிடுவோம். அதனால் தான் அல்லாஹ் சொல்லுகின்றான், லிம தகூலூன மாலா தஃபலூன், நீங்கள் செய்யாத ஒன்றை ஏன் சொல்லுகின்றீர்கள்? கபுர மக்தன் இந்தல்லாஹ், அல்லாஹ்விடத்திலே அது ஒரு மிகப்பெரிய பாவமாக இருக்கின்றது. அந்த கூலு மாலா தஃபலூன். அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த விடயத்திலே நாங்கள் கண்ணும் கருத்துமாக அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை சுமந்தவர்களாக ஒரு விடயம் தெரியப்படுகின்ற பொழுதோ பிறருக்கு எத்தி வைப்பதோடு அல்லாஹ்வுடைய இந்த மார்க்கத்தை நாங்கள் அழகான முறையிலே பின்பற்றி நாளை மறுமையில் அல்லாஹ் எங்களுக்கு தர காத்திருக்கின்ற மிகப்பெரிய சுவர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற ஜன்னத்துல் அலா என்று சொல்லுகின்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய, ரமலானிலே நோன்பு நோற்று ரையான் என்ற சுவர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை எனக்கும் உங்களுக்கும் அல்லாஹு தாலா எங்களுக்கு வாஜிபாக்க வேண்டும். அல்லாஹு தாலா அருள் புரிய வேண்டும். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.